raamcritic சொந்தங்களுக்கு வணக்கம். வக்போர்டு தொடர்பான சட்டம் நிறைவேறியது. இனிமே இஸ்லாமியர்கள் நிம்மதியாக இந்தியாவில் வாழவே முடியாது. இஸ்லாமியர்களை டோட்டலா முடிச்சு கட்டுற வேலையை இஸ்லாமியர்களுக்கு உள்ள இருக்கிற உட்பிரிவுகளை எப்படி நம்மளையெல்லாம் சாதி அப்படிங்கிற ஒரு படிநிலையில எல்லாத்தையும் பிரிச்சு வச்சு ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒண்ணு சேர முடியாம ஆரியர்களுக்கு எதிராக பேசாம என்ன நடக்குதுங்கிறத அவனுக்குள்ளேயே அவன் அடிச்சுக்கணுமா தவிர ஆரியர்களை ஒண்ணும் பண்ணக்கூடாது, அதாவது பாப்பானா ஒண்ணும் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளை எல்லாம் எப்படி பிரிச்சு பிரிச்சு வச்சுங்க நாலு வர்ணம் நாலாயிரம் சாதி எப்படி நாசமா போனோமோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து முஸ்லீம்களை முடிச்சு கட்டுறதுக்கு உட்பிரிவு அரசியலை எடுத்தது பாஜக. சாதிக்கு உள்ள ஒவ்வொரு அறநிலைத்துறை கொடுக்க முடியுமா? இப்ப செட்டியாருக்கு செட்டியார் கும்பிட்ற ஒரு சாமி, அதுக்கு தனியா ஒரு அறநிலைத்துறை கொடுக்க முடியுமா? அப்போ வேற ஒரு சாதி வெள்ளாள கவுண்டர், கவுண்டர், வன்னியர், இவங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அறநிலைத்துறை பிரிச்சு பிரிச்சு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது இல்ல. அப்படித்தான் கொடுக்க முற்படுகிறது பாஜக. இந்துக்களுக்கு அல்ல, இஸ்லாமியர்களுக்கு. இஸ்லாமியர்கள் மூன்று பிரிவுகா இருக்காங்க. இந்த மூன்று பிரிவினர்களுக்கும் தனித்தனி தனித்தனி வக்போர்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு ஊர்ல ஒரு நூறு ஏக்கர் நிலம் இருக்கு வக்போர்டுக்கு அப்படின்னா எந்த சமூகத்திற்கு எவ்வளவு பிரிச்சு கொடுப்பீங்க? அது பிரச்சனையாகுமா? அப்போ மூன்று சமூகங்களும் எனக்கு இவ்வளவு வேணும் எனக்கு இவ்வளவு வேணும்னு சண்டை பண்ணுவாங்களா? அப்ப அவனுங்களுக்குள்ள அடிச்சுக்குவாங்களா? அப்ப அவங்க ஒட்டுமொத்த இந்திய அரசியலை உற்று நோக்கவே மாட்டாங்க. அப்ப பாஜக இஸ்லாமியர்களுடைய மூளையை மட்டுப்படுத்த இந்த வேலையை செய்யுது. அது மட்டும் இல்ல, ஒரு மிகப்பெரிய கேள்விய இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி சம்மட்டியால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். உங்களுடைய இந்து மத சட்டம், அந்த சட்டத்துல அறநிலைத்துறை அதிகாரிகளா இஸ்லாமியர்களை போட்டால் நீங்கள் ஒற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு ஆணித்தரமான கேள்வியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு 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 அசிங்கம் ஒரு ஒன்றிய அரசுக்கு என்னைக்குமே ஏற்பட்டதில்லை. இவ்வளவு அசிங்கம். இது சாதாரண யூடியூப் ராமன் நாமளே வக்பு சட்டம் வந்தது உடனே நானே என்னுடைய வீடியோவில் நானே பதிவு பண்ணியிருக்கேன். அதையே அப்படியே உச்ச நீதிமன்றம் நான் நம்மளை நம்மளை மாதிரி ஆட்கள் பேசுகிற அந்த வீடியோவெல்லாம் உச்ச நீதிபதி நீதிபதிகள் பார்த்துட்டு போய் தீர்ப்படுவாங்களான்னு தெரில. நாம கொடுக்குற ஒரு ஒரு விளக்கத்தை அதை பார்த்துட்டு நீதிபதிகள் அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு ஒரு நெகிழ்ச்சி நம்மளுக்கு எழுது. ஏன்னா நாமளும் அதே தான் சொன்னோம், நீதிபதி அதே தான் கேட்குறாங்க அப்படின்னா நமக்குள்ளேயே ஒரு சந்தோஷம், ஓ இப்போ நாம கரெக்டாக தான் கேட்டுக்கிறோம் அப்படின்னு. வக்போர்டு என்ன சொல்லுது, அதுவும் பாஜக கொண்டு வந்த வக்போர்டு என்ன சொல்லுதுன்னா, பார்ப்பனர்களை இந்துன்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்க யார் அங்க உட்கார வைப்பீங்க அப்படின்னா அவனை தான் உட்கார வைப்பீங்க. எப்படி இந்து மக்களை கோயிலுக்குள்ள போகக்கூடாது, நீங்க கோயிலுக்குள்ள பூஜை செய்ய போனா தீட்டு அப்படின்னு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்களுக்கு சொம்பு தூக்கி அவங்களுக்கு காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து எப்படியெல்லாம் கோயில்களை அவங்க வசம் ஆக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு தெரியும். அது தமிழ் மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு வக்போர்டுல போய் பாப்பானுங்க பத்துல அஞ்சு பேர் உக்காடுறதும், அடுத்தடுத்து அவங்க அவாக்களையே கொண்டு போய் அதுல நுழைக்கிறதும், இந்த அவாக்கள் எல்லாம் இஸ்லாமிய சொத்துக்களை சுரண்டுறதுக்கு உள்ள உக்காடுறாங்க. மொத்த சொத்துக்களையும் பாஜக இந்த வலதுசாரி பக்கம், இந்த பாப்பானுங்களை பக்கம், இந்த பாப்பானுங்களுக்கு பூராத்தையும் எழுதி கொடுக்குற வேலை அதை தான் செய்ய முற்படுறாங்க. முதல்ல அந்த வக்பு சொத்து அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய சொத்து. இதை பராமரிப்பது எதுக்கு பராமரிக்கிறாங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் மட்டும் திங்கிறது இல்லை, அந்த சொத்து அதுல வந்த வருமானம் எல்லாம் பொதுமக்களுக்கு செலவு செய்யப்படுது. கல்வி கூடங்களாக, கல்லூரிகளாக, அதான் அனாதை ஆசிரமங்களாக, முதியோர் இல்லங்களாக, நிறைய அரசுக்கு ஏதாவது ஒரு பேரிடர் நடக்கும்போது அரசுக்கு நிதியாக இப்படி எல்லாமே வருது. வக்பு சொத்துல எல்லாம் பொது நலனுக்கு செலவு பண்றாங்க. அதுல இஸ்லாமியர்களுக்கான நலன் அதிகமா இருக்குது. ஏன்னா அவங்க சொத்து அவங்களுக்கான நலன் போக மீறி இருக்கிறது மத்தவங்களுக்கும் கொடுக்குறாங்க. இது இல்லைன்னு யாராலையும் மறுக்கவே முடியாது. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, மொத்த இந்து கோயில்கள், மொத்தமா இருக்கிற இந்துக்களுடைய நிலங்கள் எல்லாம் வக்பு சுரண்டுடுச்சு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. வக்பு ஆறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை இஸ்லாமியர்கள் ஆண்டாங்க. அன்னைக்கு அவங்களுடைய சொத்துக்கள் நாட்டுல எவ்வளவு இருந்ததோ அதெல்லாம் அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியே இஸ்லாமியருக்கு நன்கொடையா கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ அது வந்து தவறான வழியில கடத்தப்படுதா, தவறான விஷயமா போகுதா, நீங்க தவறான ஆட்கள் கையில அந்த சொத்துக்கள் இருக்கா அப்படின்னா அத இருக்கும், ஒரு சில இடத்துல இருக்கும், தவறுகள் நடக்கும். இந்த தவறுகளை சரி செஞ்சு இஸ்லாமியர்களை வாழ வைக்கிறது தான் ஒரு சிறந்த ஆட்சி. அதுக்கு பதிலா அவன் ஒரு தவறு செஞ்சிட்டான், நான் அதை விட பெரிய தவறு செய்வேன். அவன் பத்து ஏக்கரா திருடுனா நான் இந்தியாவில் இருக்கிற மொத்த சொத்துக்களையும் நான் திருடுறதுக்கான ஒரு வரையறையை வைப்பேன், அது சட்டமா கொண்டு வருவேன் அப்படின்னா இந்த புதுசா கொண்டது வக்போர்டு சட்டம் தான்.
நீதிமன்றம் இன்னைக்கு சாட்டை எடுத்து வெளுத்து விட்டுருக்குது. வாய்ப்பே இல்லை, நீ சொல்றதெல்லாம் இங்க கேட்க முடியாது. உன் அறநிலைத்துறையில இஸ்லாமியர்களை போய் உட்கார வைப்பியா? அது உட்கார வைக்கிற மாதிரி இருந்தா இதுல நீ உட்கார வை, அதுல நீ உட்கார வைக்க மாட்டேன்னா இதுலயும் நீ உட்கார வைக்க கூடாது. நீ சட்டமா ஏற்றிட்ட, அது சட்டம் ஏற்றியே கிடக்கட்டும், ஆனா அது செயல்படுத்தக்கூடாது. இடைக்கால தடை விதி முடிஞ்சு போச்சு. மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா திமுக அரசு, தமிழ்நாடு அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போர்க்குடி தூக்கியிருக்கிறார். இன்னைக்கு சட்ட போராட்டத்துல வெற்றி அடைஞ்சிருக்கிறார். இப்போ தமிழ்நாடு மட்டும்தான் போராடிச்சு அப்படின்னா இல்லை. இப்ப இஸ்லாமியர்களுக்கு சங்கம் இருக்கும்ல, இந்த வக்பு ஏற்கனவே வக்பு நடத்திட்டு இருந்த சங்கங்கள் இருக்கும்ல, இவங்க எல்லாம் நாடு முழுக்க நிறைய வழக்கு உச்சநீதிமன்றம் வாசலுக்கு போச்சு. விளைவு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சு பண்ணாங்க. அதுல தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பா வில்சன் வழக்கறிஞர் வாதாடினது ரொம்ப பெருமைக்குரியது. அவருடைய வாதம் தான் இன்னைக்கு வந்து வக்பு சட்டத்தை வந்து தடை செய்திருக்காங்க. இடைக்கால தடை தான். நாம வந்து கொஞ்சமா சந்தோஷப்பட்டுக்கலாம் சந்தோஷப்பட்டுக்கலாம். அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த இடைக்கால தடை அப்படியே முழுவதும் தடையா கொண்டு போறதுக்கான சட்ட போராட்டங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வருங்காலத்துல தான் தெரியும். ஸோ அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.